வவனியா வைத்தியசாலையில் பலியான சிசு, தாயார் கூறிய பகீர் தகவல். தமிழர் பகுதியில் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த கொடூரம். சரத் பொன்சேகாவை ஏமாற்றிய சிங்களவர்கள் அதிர்ச்சியில் ஜனாதிபதி வேட்பாளர்கள். மன்னாரில் பரிதாபமாக உயிரிழந்த இளம்தாய் வைத்தியருக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை. எமது ஆட்சியில் வறியவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். அனுர. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். வவனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சரியான நேரத்திற்கு சிகிச்சை அளிக்காததால் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சிசுவின் தாயார் தனக்கு சிகிச்சை அளிக்குமாறு மருத்துவர்களிடம் கேட்டுக்கொண்ட போதிலும் அவர்கள் அசமந்த போக்குடன் செயற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் குறித்த பெண்ணுக்கு சரியான நேரத்தில் மருத்துவம் செய்திருந்தால் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றிருக்காதது என்பது குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடி நாவற்குடாவில் நேற்றிரவு பத்து மணியளவில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். இரு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி நாலு வயதுடைய மரியதாஸ் என்பவரே வெட்டு காயங்களுக்குள்ளாகி மட்டக்களப்பு போதன வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்றிரவு பத்து மணியளவில் நாவற்குடாவில் சாரதா வீதியால் வந்து கொண்டிருந்த போது இனம் தெரியாதவர்களால் கொலை செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. இச்சம்பவம் தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தென்னிலங்கை மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமிக்க நபராக காணப்பட்ட முன்னாள் ராணுவ தளபதியும் சமகால ஜனாதிபதி வேட்பாளரான சரத் பொன்சேகாவின் நிலை பரிதாபமாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சரத் பொன்சேகாவின் முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டம் பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பொன்சேகாவின் குறித்த கூட்டத்திற்கு ஐந்து பேர் கூட வராதமை பெரும் ஏமாற்றத்தை அவருக்கு ஏற்படுத்தியுள்ளது. மேடையில் பொன்சேகா உட்பட சுமார் பத்து பேர் இருந்தனர். மேலும் மேடையின் முன் இருக்கையில் யாரும் அமரவில்லை. அத்துடன் பொன்சேகா ராணுவ தளபதியாக இருந்த காலத்தில் தாக்குதலுக்குள்ளான காரையும் லொரியில் ஏற்றி மேடைக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்தது. அதன் காட்சிகளும் புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டுள்ளது. மேலும் கூட்டத்தை ஐந்து பேர் மட்டுமே நின்ற நிலையில் பார்த்துவிட்டு செல்வதனையும் அவதானிக்க முடிந்தது. இதேவேளை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட சரத் பொன்சேகா அப்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு பெரும் சவால் மிக்க நபராக இருந்தார். அந்த தேர்தலில் நாற்பத்தொரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பொன்சேகா பெற்றார். அது மொத்த வாக்குகளில் நாற்பது தசம் பதினைந்து வீதமாகும். எனினும் பதினான்கு வருடங்களில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக சரத் பொன்சேகா பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த மரிராஜ் சிந்துஜா என்ற பெண்ணின் சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவரை பணியிடை நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான கடிதம் ஒன்று மத்திய சுகாதார அமைச்சினால் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த மாதம் இருபத்தெட்டாம் திகதி குழந்தையை பிரசவித்த இருபத்தேழு வயதான பட்டதாரி பெண் அதிக குருதிப்போக்கு காரணமாக மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த வைத்தியர்கள் அவருக்குரிய முறையில் சிகிச்சை அளிக்கவில்லை எனவும் வைத்தியர்களின் அசமந்த போக்கின் காரணமாகவே அவர் உயிரிழந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இதனை அடுத்து குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய நான்கு பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இரண்டு தாதியர்களும் இரண்டு குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர்களும் இவ்வாறு பணியிடை நீக்கம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து வைத்தியர் ஒருவருக்கும் பணியிடை நீக்கம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இதுவரையில் குறித்த கடிதம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையை சென்றடையவில்லை என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை மரியராஜ் சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் நேற்றைய தினமும் மத்திய சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் குழு ஒன்று மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமது ஆட்சியில் எரிபொருள் மற்றும் மின்சார கட்டணங்களை குறைப்பதுடன் வறியவர்களுக்கு மாதாந்தம் பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கு தெரிவித்துள்ளார். கல்கமுவ பிரதேசத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றியீட்டினால் ஊழல் மோசடிகள், மக்களின் பணம் களவாடுதல் நிறுத்தப்படும் என அவர் உறுதியளித்துள்ளார். ஊழல் மோசடிகள் இல்லாதொழித்து வறிய மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் திட்டம் எம்மிடம் உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கிராமிய பொருளாதாரம், சிறு கைத்தொழில்களை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணம் முப்பத்தி மூன்று வீதத்தினால் குறைக்கப்படும் எனவும் குறைந்த வருமானம் ஈட்டுவோருக்கு மாதாந்தம் பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலைகள் குறைக்கப்படும் எனவும் உணவு மற்றும் கல்விக்கான பெறுமதி சேர் வரி நீக்கப்படும் எனவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பிணையின்றி கடன் வழங்குவதற்கான அபிவிருத்தி வங்கியொன்று அறிமுகம் செய்யப்படும். செலுத்தப்படாத வரி நிலுவைகள் மீள அறவீடு செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்றதன் பின்னர் யாரிடமும் பழிவாங்கப் போவதில்லை என்பதுடன் களவாடப்பட்ட சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.